அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, Todayserialreview பார் இலக்கியா. இலக்கியா சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகுது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜானகி பிடிக்குமா, இல்லை கௌதமை பிடிக்குமா, இல்லை இலக்கியாவை பிடிக்குமா, இல்லை கார்த்திகை பிடிக்குமா, இல்லை ரேவதி அம்மாவை பிடிக்குமா, இல்லை வில்லி கேரட்டில் இருக்கிற நம்மளோட பைரவியை பிடிக்குமா, இல்லை எஸ்எஸ்கேவை பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட இலக்கியா கிட்ட விட்ட சவால், அதாவது இலக்கியா கௌதம் கிட்ட விட்ட சவாலில் பைரவி தோத்துறதுனால வீட்டை விட்டு வெளியே கிளம்பிட்டாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலே நம்மளோட கார்த்திகோட வாழ்க்கையை பார்க்கணுன்றதுக்காக நம்மளோட கௌதமும் இலக்கியாவும் போட்ட பிரியா வச்ச பிளான் வந்து இப்போதைக்கு சொதப்பிட்டு இருக்குது. எப்படின்னா, நம்மளோட அஞ்சலி வந்து நம்ம செஞ்ச தப்பெல்லாம் உணர்ந்து கார்த்திகிட்ட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குவான்னு சொல்லிட்டு இலக்கியாவும் போட்ட கௌ பிளான் வந்து கொஞ்சம் சொதப்பிக்கிச்சு. அதாவது டைவர்ஸ் பத்திரத்தில் கையெழுத்து வாங்குறதுக்காக நம்மளோட இலக்கியாவை அனுப்பிவிட்றாரு கௌதம். அப்போ தான் அடுத்த மே அடிக்கு மேலே அடி போட்டால் தான் அம்மியும் நகரன்ற மாதிரி நம்மளோட அஞ்சலியும் அசருவாங்கன்னு நினச்சேன். ஆனால் நம்மளோட அஞ்சலி வந்து பத்து லட்ச ரூபா பணத்தை கேட்டு மிரட்டி கையெழுத்து போட்டு கொடுத்து அனுப்பிட்டாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலையும் கையெழுத்து போட்டுட்டாங்கன்ற சந்தோஷத்தில் கார்த்திக்கும் ஜானகியும் சேர்ந்து ஸ்வீட்லாம் பண்ணி கொண்டாட ஆசைப்படுறாங்க. இந்த பக்கம் கௌதமும் இலக்கியாவும் இது என்னடா புது ட்விஸ்ட்டாக இருக்குன்ட்டு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலும் நம்மளோட ரேவதியை எஸ்எஸ்கே வந்து துரத்தி துரத்தி ஃபாலோ பண்ணிவிட்டு அவளை கொல்றதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்ன காரணம்னா, நம்மளோட ரேவதி அம்மாவை ஏமாற்றி கெடுத்து வயிற்றுல ஒரு குழந்தையும் கொடுத்துட்டு எஸ்எஸ்கே மாமியார் வீட்டு சொத்துக்கு ஆசைப்பட்டு வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ இந்த விஷயமெல்லாம் தெரிஞ்சால் அவங்க இவங்களை விட்டு போயிடுவாங்கன்றதுக்காகவே ரேவதியை கொண்டு வரலான்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ரேவதியோட உண்மையான குழந்தை வந்து கௌதம் தான்றது வந்து இன்னும் எஸ்எஸ்கேவுக்கு தெரியலிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.